Tiruppur மாவட்டம் தாராபுரம் நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் ரூபாய் 2.3 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய தினசரி சந்தை கட்டடத்தை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் முக. சாமிநாதன், மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் என். கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் கே. பிரகாஷ் முன்னிலையில் திறந்து வைத்தனர். முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்த அனைத்து திட்டங்களும் விரைவாக மக்களிடம் சென்றடைய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம், மகளிர் சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி, நகைக்கடன் தள்ளுபடி, 1.5 லட்சம் விவசாயிகளுக்கு மின்இணைப்பு, பள்ளி சிறார்களுக்கு கண்ணொளி காப்போம் திட்டம், பள்ளி குழந்தைகளுக்கான முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன என்றார்.